என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தை சுற்றி சுற்றி ஒரு அழுகுரல் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. அப்படி கேட்டுக்கொண்டிருந்த அந்த குரலானது இப்பொழுது உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நின்று கதறிக்கொண்டிருக்கின்றது. அவர்களின் கதறலை உடனடியாக நிறுத்த வேண்டும். என் பிள்ளையே, யார் இவர்? எதற்காக உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து கதறிக்கொண்டிருக்கின்றார்? அதிலும் குறிப்பாக இரவு நேரங்களில் அதிகமாக இவரை உன் இல்லத்தின் வாசலில் காண முடிகின்றது. இவர் யார்? எதற்காக இத்தனை கண்ணீர்? எதற்காக இத்தனை சத்தம் என்று அவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்ட உன் தாயானவள் இன்று அதனை உனக்கு தெரிவிக்க வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இந்த விஷயமானது நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். உன்னுடைய இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தினால்தான் இவர் இப்படி உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு கதறிக்கொண்டிருக்கின்றார். இவர் யார் என்று நான் உனக்கு நிச்சயமாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, இவரின் அழுகையை நிறுத்த வேண்டிய கடமை இப்பொழுது உனக்கு இருக்கின்றது. உன் தாயானவள் என்னால் முடியாதா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, அது என்னால் முடியாது. ஏனென்றால் அவர்கள் அழுது கொண்டிருப்பதற்கான காரணமே நீதான். நீ செய்கின்ற சில செயல்களினால்தான் அவர்கள் கதறி துடித்து கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக அதனை சரி செய்து நீ உன் வாழ்க்கையில் மீண்டும் நல்லதை செய்ய வேண்டும். அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நீ செய்ததனால் வருத்தமடைந்தார்களோ அந்த விஷயத்தை நீ அவர்களுக்கு திருத்தி கொடுக்க வேண்டும். அப்படியானால் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கதறுவது யார் என்று இப்பொழுது உனக்கு ஓரளவிற்கு தட்டுப்பட்டிருக்கும். அம்மா யாரை பற்றி சொல்கிறாள் என்று, நம் பக்கத்து வீட்டில் இருக்கின்ற இவர்தானே என்று யோசிக்கின்றாயா? என் பிள்ளையே, நீ அதிகமாக யோசிப்பதற்கு முன்பாக உன் வராகி அம்மா நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். நீ சந்தேகப்படுவதிலும் ஒரு நியாயம் இருக்கின்றது. பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் இது போன்று செய்வார்கள் என்று நீ நினைப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் தன் அருகில் இருப்பவர்கள் நன்றாக இருந்துவிட்டால் அத்தனை வயிற்றெரிச்சல். எங்கே இவர்கள் இல்லத்தில் நல்லது நடந்து விடுமோ என்கின்ற பயத்தில் இவர்கள் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து கதறுவதும் ஒரு வகையில் நியாயம்தான். இப்படி அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்று நீ நினைப்பது உண்மையான விஷயம்தான். என் பிள்ளையே, அவர்களுக்கு அவர்கள் பக்கம் இருப்பது நியாயம். அது தவறு என்று அவர்களால் உணர முடியவில்லை. சரி, அவர்கள் பாட்டுக்கு இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன் அம்மா நான் கண்டது அவர்களை அல்ல. உன் இல்லத்திற்கு வாசலுக்கு வந்து கதறிக்கொண்டிருப்பது யார் என்று நான் உனக்கு சொல்கின்றேன். அதற்கு முன்பாக என் குழந்தை ஒரு விஷயத்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்.
அம்மா எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு அதிகப்படியாக மிகைப்படுத்தி காட்டுவதில்லை. என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அதை மட்டும்தான் உன் தாயானவள் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் இல்லத்தை சுற்றி இது போன்று ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதன் உண்மை என்னவென்பதனை உணர்ந்து கொண்டு அதை சரி செய்வதற்குத்தான் நீ முயற்சிகளை செய்ய வேண்டுமே தவிர மாறாக இனிக்கு மேலும் நீ இதனை ஆராய்ந்து கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, ஆராய்ச்சி செய்வதற்கு அம்மா எந்த ஒரு பொய்யையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ விஷயங்களுக்கு மத்தியில் என் பிள்ளை இது போன்ற ஒரு சம்பவமும் உன் இல்லத்தின் வாசலில் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. நான் அவர்களிடத்தில் கேட்ட விஷயத்தையும் அவர்கள் சொன்ன விஷயத்தையும் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்று கொண்டிருக்கின்ற இவர் கதறி அழுத நேரத்தில் உன் அம்மா அவர்களை கண்டு, எதற்காக நீங்கள் இப்படி கதறி அழுகின்றீர்கள், என்ன விஷயம் என்று கேட்டபொழுதுதான் நான் அறிந்து கொண்டேன். அவர்கள் சொன்ன விஷயத்தை உனக்கு நான் சொல்கின்றேன், தெளிவாக புரிந்து கொள். அம்மா வராகி அம்மா, நான் இந்த குடும்பத்தில் உள்ளவன். சமீப காலத்தில் இந்த இல்லத்தை விட்டும் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து சென்றவர். என்னுடைய குடும்பத்தை நான் தாங்கி பிடித்து கொண்டிருந்தேன். என்ன பிரச்சனைகளானாலும் என்னை தாண்டித்தான் அவர்கள் வசம் செல்லும். அவர்களுக்கு பாதி பிரச்சனைகள் நம் குடும்பத்தில் இப்படி இருக்கிறது என்று கூட தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த அளவிற்கு அவர்களை நான் பாதுகாத்து வந்தேன். ஆனால் என்னுடைய காலம் முடிந்து விட்டது. நான் செய்த தவறு இவர்களை நான் இல்லாமல் எப்படி இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று பழக்கப்படுத்தாமல் விட்டதுதான். நான் சென்று விட்டால் எல்லாமே இழந்து விட்டது போல நினைத்து இவர்கள் நிர்கதியாக நின்றது போல நின்று கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை செய்ய நினைக்கும் பொழுது இவர்களுக்குள் ஏகப்பட்ட மனக்குழப்பங்கள். இல்லத்தினுள் சண்டைகள் சச்சரவுகள் இல்லாமல் இருந்த காலம் முடிந்து இப்பொழுது ஏகப்பட்ட சண்டைகளும் சச்சரவுகளுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த காரியத்தை எடுத்தாலும் ஒற்றுமை இல்லாமல் ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்னதான் நடந்து கொண்டிருக்கின்றது என்று நானும் பார்க்கும் பொழுதுதான் புரிந்து கொண்டேன். நான் இருந்த பொழுது என் மீது இருந்த ஒரு பயம், என் மீது இருந்த ஒரு மரியாதையினால்தான் இவர்கள் இப்படி இருந்திருக்கின்றார்கள். ஆனால் நான் சென்ற பிறகு ஒற்றுமை இல்லாமல் எதற்கெடுத்தாலும் சண்டைகளும் சச்சரவுகளுமாக எந்த ஒரு காரியத்தையும் சரியாக முடிக்காமல் நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
இவர்கள் சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாமல் ஒற்றுமையாக இருந்தாலே இந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்து நிறுத்தலாம். ஆனால் இதையெல்லாம் அவர்கள் செய்யாமல் விடுத்து அங்கே பிரச்சனைகளை உருவாக்கி என்னுடைய ஆத்மாவை அங்கே சாந்தியடைய செய்யாமல் அலைய விட்டு விட்டார்கள் என்பதுதான் உண்மை. அம்மா, இதை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி குடும்பத்தில் ஒற்றுமையை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். மற்றவர்கள் பார்த்து சிரிக்கும் நிலைக்கு ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது. நான் இல்லை என்றாலும் இவர்கள் நல்லபடியாக வாழ்கிறார்கள் என்று மற்றவர்கள் இவர்களை பார்த்து பெருமைப்பட வேண்டும். அந்த அளவிற்கு இவர்கள் வாழ்ந்தால் போதும் என்று நீங்கள் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று என்னிடத்தில் அவர்கள் சொன்னார்கள். என் பிள்ளையே, இந்த ஆத்மா சற்று வயது முதிர்ந்த ஆத்மாதான், இளம் வயது ஆத்மா கிடையாது. அதாவது 50 வயதிற்கு மேற்பட்ட ஒரு ஆத்மா. உன்னுடைய குடும்பத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகளை கண்டு மிகுந்த மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றார். எப்படியாவது ஒற்றுமையாக வாழ்ந்து குடும்பத்தில் நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். அவர்கள் எண்ணுவது சரியான விஷயம்தானே. அவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கின்றது. என் குழந்தையே, இந்த ஆத்மா உன்னை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற விஷயங்களை கண்டு மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்களின் ஆத்மாவை சாந்தியடைய செய்யாமல் அங்கும் இங்கும் அலைய விட்டு கொண்டிருப்பது உங்களினுடைய தவறுதானே. குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து அவர்களின் மனதை குளிர வைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் எல்லோரும் செய்கின்ற செயலை திறமையாகவும் மனநிறைவோடும் செய்ய வேண்டும். அவர்களின் பெயரை நாம் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்க வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும் என்று நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை எல்லாம் இவர்கள் தூக்கி சுமந்த பொழுது எந்த சோதனைகளும் இல்லாமல் நல்லபடியாக இருந்து விட்டீர்கள் அல்லவா? இதற்கு மேல் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்பது அவர்களினுடைய எண்ணம். இதை காப்பாற்ற வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கின்றது. இது நாள் வரையிலும் காத்து வந்த கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும். அடுத்தவர்கள் முன்னிலையில் ஒரு நாளும் குடும்பத்தை விட்டுவிடக்கூடாது என்று அவர்களின் யோசிக்கின்ற அந்த எண்ணத்தை நிறைவேற்றி கொடுங்கள். அதற்கு அவர்கள் மனநிறைவை அடைய வைத்து அவர்களை இங்கிருந்து சந்தோஷமாக அனுப்பி வைக்க வேண்டும் என்றால் இதையெல்லாம் செய்ய வேண்டும். முதலில் சண்டைகள் சச்சரவுகள் இல்லாத சூழ்நிலையை குடும்பத்தில் உருவாக்கி எல்லோரும் ஒற்றுமையோடு இருந்தால் போதும், அவர்கள் ஆத்மா அங்கே சாந்தி அடைந்துவிடும். இதை செய்வாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள். நான் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன்.
என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் யாரேனும் இது போன்று இறந்த நிலையில் இப்பொழுது உன் இல்லத்தின் வாசலில் நிற்கிறார்கள் என்றால் நான் சொல்வதை வைத்தே நீ புரிந்து கொள்ளலாம். இனிமேலும் இது போன்ற தவறு நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.